மங்கையராய் பிறந்திட நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்னும் கவிமணி நேசிய விநாயகம் பிள்ளையினுடைய பொன்மொழி பேர்ப்ப இந்த நல்லூர் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் உஷா மற்றும் அவர்களோடு சேர்ந்து பணியாற்றக்கூடிய பேராசிரியர்களுக்கும் மற்றும் Nanba Nanbi இந்த டீமுக்கு இந்த வாய்ப்பினை தந்த கல்லூரி நிர்வாகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வருங்காலத்தை வளமாக கொண்டு வரக்கூடிய மாணவிகளுக்கும் எங்கள் சார்பாக, எங்கள் குழுமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக வந்து வளமான மகளிர், வளமான பெண்கள் அப்படின்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில் இருந்து நம்முடைய தலைமுறைக்கு தலைமுறைக்கு முன்பாக இந்த உலகத்தில் வந்தவர்கள், குறிப்பாக அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், ஏன் நம் மாவட்டத்தை சார்ந்த லூர்தம்மா சைமன், இவர்கள் செய்த புரட்சி என்ன, இவர்கள் என்ன புரட்சியை கண்டார்கள், இவர்கள் இந்த பொருளாதாரம், கல்வி இதெல்லாம் முன்னேறுவதற்கு முன்பாகவே இவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது எதெல்லாம் அனுபவித்தார்கள், குறிப்பாக அது என்ன என்று பார்த்தால் அவர்கள் பொறுமையை கடைபிடித்தார்கள். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொறுமை கடலிலும் பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் குறிப்பாக நம்ம கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பைய தின்னால் பனையும் தின்னலாம் அப்படின்னு சொல்லுவார்கள்.